Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது ஒரு பிரியாணி ரெசிபி தான். லஞ்ச் பாக்ஸ்க்கு தான் இதை கொடுத்து விடணும்னு கிடையாது. நம்ம எப்போ சாப்பிட நினைக்கிறோமோ அப்போ சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிரியாணி ரெசிபி. இப்போ இந்த பிரியாணியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். ஆனால் ப்ரெஷர் குக் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 100 ml அளவுள்ள எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பொருள் உங்கள் வீட்டில் எது இதெல்லாம் முழுசு முழுசாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஸ்டார் ஆனிஸ், ஜாதிப்பத்திரி, கல்பாசின்னு உங்ககிட்ட இருக்கிற பொருளில் ரெண்டு ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். அதனுடைய 2 பச்சை மிளகாவை லைட்டாக கீறி எடுத்து சேர்த்துருங்க. பச்சை மிளகாவை கீறாமல் சேர்த்தா வெடிக்கும் வதக்கும் பொழுது, அதனால தான் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு தீயை மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு இது போல் வெங்காயத்தை நல்லாவே நம்ம வதக்கிக்கணும். நடுவில் நடுவில் நம்ம கலந்து விடுறதுனால வெங்காயம் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வதங்கி வரும். அதே மாதிரி அடிப்பிடிக்காமல் இருக்கும். நமக்கு கலர் மாறணும், அடிப்பிடிக்கக்கூடாது, கருகக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நான் இஞ்சும் பூண்டும் இடித்து தான் சேர்த்துருக்கேன். 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல், இதை ஒன்றா வச்சு இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதை கலந்து விடலாம். இந்த பேஸ்ட்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கி நல்லா கம கமன்னு ஒரு வாசனை வரும். அந்த சமயத்தில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கணும். புளிப்பான தக்காளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. மிதமான புளிப்பு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்க்குற தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். தக்காளியை நல்லாவே கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சிடணும். தட்டை மூடி நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை திறந்து வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இதை கலந்து கலந்து விடுங்க. தக்காளியில் ஈரப்பசை அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே குழஞ்சிரும். சில சமயம் தக்காளி ட்ரையாக இருக்கும். அப்படி இருக்க தக்காளி குழஞ்சி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடிப்பிடிக்க மட்டும் விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், நம்ம கரண்டி வச்சு அதை அழுத்தும் பொழுது தக்காளி எந்த அளவு குழைவாக வெந்து வந்திருக்குன்னு. இந்த சமயத்தில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளை நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா கூட கரெக்டாக தான் இருக்கும். தனி மிளகாய் தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூனே கரெக்டான அளவாக இருக்குங்க.
இது போல் மிளகாய் தூளை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க double beans அரை கிலோ அளவு சேர்க்கிறோம். double beans இந்த சீசனில் நிறைய இடங்களில் கிடைக்கும். இது ஒரு சுவையான கொட்டை. இது உடம்புக்கும் நல்லது, நல்ல சுவையாக இருக்கும். கிரேவிலாம் கூட செய்யலாம். நம்ம சேனல்லையே கூட இந்த ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சப்பாத்திக்கு கூட கிரேவி பண்ணி செஞ்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த டபுள் பீன்ஸை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கட்டும். அப்போ தான் உப்பு காரம் இதில் நல்லாவே ஊறும். நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கிறது ஒரு வெஜிடேரியன் ரெசிபி தான். இப்போ பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நிறைய ஃபங்க்ஷனில் நம்மளில் பல பேர் இந்த டபுள் பீன்ஸ் பிரியாணியை டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுள்ள புதினா இலையை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். அதே அளவுக்கு கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் உங்களுக்கு முழுசாக சேர்த்தா தான் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா முழுசாக கூட சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துற வேணாம். கட் பண்ண இலைகள் நம்மளோட கைப்பிடியில் அடங்கணும். ஒரு கட்டு கிடையாதுன்னு நான் சொன்னது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்ல சூடான தண்ணி இதில் சேர்க்கணும். தண்ணியோட அளவு ரொம்ப கரெக்டாக நான் சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் இருக்கும். நல்லா கொதிச்சுட்டு இருக்க தண்ணி அதை இதில் சேர்த்தாச்சு. எந்த ஒரு சமையல் செய்யும் பொழுதும் நடுவில் நமக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா நல்ல சுடு தண்ணியை அதனோட சேருங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நம்ம இந்த பிரியாணியை வடி மெத்தடில் செய்ய போகிறது கிடையாது, தம் மெத்தடில் தான் செய்ய போகிறோம். அதனால் அரை கிலோ அளவுள்ள பாஸ்மதி அரிசியை 4 முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அப்படியே வடிகட்டி அந்த அரிசியை இதில் எடுத்து நம்ம சேர்த்துடலாம். தண்ணி எல்லாமே அதில் இருந்துட்டும். அரிசியை சேர்க்கும்பொழுது தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுடுங்க. அரிசியை சேர்த்துட்டு இதே போல் மசாலாவில் நல்லா நம்ம கலந்து விடணும். கலந்து விட்டு பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி இதில் கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அதனால நான் திரும்பவும் சூடான தண்ணி 100 ml அளவு சேர்க்கிறேன். அரிசியோட அளவுக்கும் தண்ணியோட அளவுக்கும் நம்ம ரொம்ப கரெக்டாக மெஷர் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில சமயம் அரிசி புதுசாக இருக்கும், சில சமயம் பழைய அரிசியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவு தேவைப்படும். நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது அரிசியை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டால் இது போல் நமக்கு லூஸாக இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தம் போடும்பொழுது கரெக்டாக இது நமக்கு வெந்து வரும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன் நான் தண்ணி சேர்த்துட்டு. இப்போ பாருங்கள், அரிசி கொஞ்சம் நீள நீளமாக வந்திருக்கு. இப்போது ஃப்ளாட்டாக இதை தடவி விட்டுடுங்க. தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இந்த தட்டோட சைடில் நமக்கு அப்படியே வெளியில் ஆவி வரும். அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை ஃபுல்லாக லோ ஃப்ளேமாக மாற்றிடுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். மேலே தட்டு போட்டு மூடிட்டு இது போல் வெயிட்டு எது வேணாலுமே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட அதை தூக்கி வச்சுக்கலாம். நான் 10 மினிட்ஸ் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவு நீள நீளமாக இந்த அரிசி வெந்து சாதமாக மாறி வந்திருக்கு. நல்லா உதிரு உதிராக இருக்கும். எந்த அரிசியில் நீங்கள் செஞ்சாலுமே இதை லைட்டாக மைல்டாக கலந்து விட்டாலே போதுங்க. ரொம்ப அடி ஆழம் வரைக்கும் விட்டு கலந்திங்கன்னா சூடான அந்த வெந்த சாதத்தில் கரண்டி பட்ட உடனே உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக கலந்து விட்டு இதை சாதாரண ஒரு தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா கம கமன்னு வாசனையில் double beans biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.